ஆகாதென்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல்லாயிற்று, அது கர்த்தராலே ஆயிற்று, அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. சங்கீதம் 118:23 மட்டும் வாசிக்கலாம் எல்லாரும் சேர்ந்து. இந்த மாதம் ஆண்டவர் நமக்கு தருகிற புதிய வார்த்தை அது. அது கர்த்தராலே ஆயிற்று, அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. அது ஆயிற்று, அது ஆச்சரியமாக இருக்கிறது. எது மனிதர்கள் எதை வேண்டாம் என்று ஒதுக்குகிறார்களோ அது ஆயிற்று. மனிதன் எதையெல்லாம் வேணான்னு சொல்லுகிறானோ அதை தேவன் முடிக்க பண்ணுகிறார். இந்த வசனத்தில் இந்த வசனத்தை நாம் இந்த மாதம் முழுவதும் தியானிக்க இருக்கிறோம். அதில் குறிப்பாக 22வது வசனம் இப்படி சொல்லுகிறது, வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லே மூலைக்கு எப்படி ஆயிடுச்சா? தலைக்கல்லாயிற்று, கர்த்தராலே அது ஆயிற்று, அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. இந்த ரெண்டு வசனத்திலே நமக்கு என்ன தெரிய வருகிறது என்றால், ஆண்டவருடைய எதிர்மறையான வேலைகளை பார்க்கிறோம். மனிதன் ஒன்று செய்கிறான், தேவன் எதிர்மறையாய் இன்னொன்று செய்கிறார். மனிதன் வேண்டாம் என்கிறான், தேவனோ இதுதான் வேணும் அப்படி சொல்லுகிறார். இந்த சங்கீதத்தில் மனிதன் ஒன்று செய்தான், இந்த சங்கீதக்காரனுக்கு ஆண்டவர் அதற்கு எதிர்வினை எப்படி ஆற்றினார் என்று சொல்லி பார்க்க போகிறோம். அஞ்சாவது வசனத்தை பாருங்கள். அஞ்சாவது வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, நெருக்கத்திலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தர் என்னை கேட்டருளி எங்கே வச்சாராம்? விசாலத்திலே வைத்தார். சங்கீதக்காரனுக்கு ஒரு நெருக்கம், கவனிங்களேன், இந்த சங்கீதக்காரனுக்கு நெருக்கம் வருகிறது. இந்த நெருக்கம் யாரால வந்தது தெரியுமா? ஏதோ ஒரு கிரியைகளினால் வரவில்லை. அந்த வசனம் சொல்லுகிறது. 10வது வசனத்தை பாருங்கள், எல்லா ஜாதியாரும் என்னை வளைந்து கொள்ளுகிறார்கள். ஏன் நெருக்கம்? சுற்றிலும் ஜனங்கள் இருக்கிறார்கள். அந்த வசனத்தை நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும், எல்லா ஜாதியாரும் என்னை வளைந்து கொள்ளுகிறார். ஒருவனை வளைந்து கொள்ளுவது யார் தெரியுமா? எல்லா ஜாதிகள், எல்லா நேஷன்ஸ் அப்படின்னு போட்டிருக்கு ஆங்கில பைபிளில். மெனி நேஷன்ஸ் சரவுண்டட் மீ. அடுத்து 11வது வசனத்தை பாருங்க, என்னை சுற்றிலும் வளைந்து கொள்ளுகிறார்கள். முதல்ல எல்லா ஜாதிகளும் வளைந்து கொள்ளுகிறார்கள். எங்கே வளைந்து கொள்ளுகிறார்கள்? என்னை சுற்றி வளைந்து கொள்ளுகிறார்கள். 12வது வசனத்தை பாருங்கள், தேனீக்களை போல என்னை வளைந்து கொள்ளுகிறார்கள். எல்லா ஜாதிகள் வளைந்து கொள்ளுகிறார்கள், என்னை சுற்றிலும் வளைந்து கொள்ளுகிறார்கள். என் சத்துருக்கள் எப்படி வளைந்து கொள்ளுகிறார்கள்? தேனீக்களை போல. மனிதன் ஒரு மனிதனை என்ன செய்கிறான்? வளைந்து நெருக்கி அவனை ஒடுக்க பார்க்கிறான். ஆண்டவருடைய எதிர்வினை என்ன அப்படின்னு சொன்னால் 5வது வசனத்தில் எழுதியிருக்கிறது, நெருக்கத்தை மனிதன் கொடுக்கும்போது ஆண்டவருடைய எதிர்வினை என்ன தெரியுமா? நெருக்கத்திற்கு பதிலாய் தேவன் விசாலமாய் மாற்றுகிறார். ஆமென் சொல்லுங்களேன்.
எப்படி வணைந்து கொள்கிறார்களாம்? தேனீக்களை போல வணைந்து கொள்கிறார். தேனீக்கள் எப்படி கொட்டுன்னு, எங்கே கொட்டுன்னு யாருக்குமே தெரியாது. எங்கேருந்து அட்டாக் வரும்னு யாருக்குமே தெரியாது. தேனீக்களை போல எந்த சைடு தேனி வருதுன்னே கண்டுபிடிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் நீங்களும் நானும் இருக்கலாம். ஆனால் ஆண்டவருடைய அந்த கிரியையை பாருங்கள். ஆண்டவர் நம்மை விசாலத்தில் வைக்கிற தேவனாக இருக்கிறார். ஆமென் சொல்லுங்களேன். We don't know where it will come from. எங்கே இருந்து நமக்கு ஆபத்துக்கள் வருகிறது என்று நமக்கு தெரியாது. ஆனால் நம்முடைய ஆண்டவருடைய எதிர்வினையை சொல்லுகிறேன், கவனியுங்கள். அவர் நம்மை விசாலத்திலே வைக்கிற தேவன். ஆமென் சொல்லுங்களேன். தாவீதுக்கு எங்கே இருந்தெல்லாம் பிரச்சனை வந்துச்சு தெரியுமா? அவங்க வீட்டிலேருந்து பிரச்சனை வந்துச்சு. அவன் வீட்டார் சத்துரு, அவனுடைய சகோதரர்கள் அவனுக்கு சத்துருவாய் வந்தார்கள், அவனுடைய மாமனார் அவனுக்கு சத்துருவாய் வந்தார், அதற்கப்புறம் எதிரி நாட்டு ஜனங்கள் அவனுக்கு சத்துருக்களாய் வந்தார்கள். ஒரு இடத்துல தாவீது சொல்லுகிறான், காரணம் இல்லாமல் என்னை பகைக்கிறார்கள், காரணம் இல்லாமல் என் கால்களுக்கு வலை வைக்கிறார்கள். ஒருவேளை நம்மளுக்கு காரணமே இல்லாமல் சில பேர் பகைக்கும் போது ஆண்டவருடைய எதிர்வினை என்ன என்று சொல்கிறேன், தேவன் நெருக்கத்தை மாற்றி விசாலத்திலே வைக்கிறார். ஆமென் சொல்லுங்களேன். சுற்றி வளைஞ்சிட்டாங்க, உங்களை சுற்றி ஒரு 10 பேர் நிற்கிறாங்க அப்படின்னா நீங்கள் எங்கிட்டாச்சும் போக முடியுமா? எங்கிட்டாச்சும் தப்பிக்க முடியுமானா தப்பிக்க முடியாது. ஆனால் வசனம் சொல்லுது, கர்த்தர் நம்மளை அங்கேருந்து தூக்கி விசாலத்தில் வைக்கிறார். சங்கீத புஸ்தகம் 18ஆம் சங்கீதம், 18வது சங்கீதத்தில் சங்கீதக்காரன் இப்படி சொல்லுகிறான். நான் சொல்கிற வசனத்தை வாசிங்களேன். அவனுக்கு நிற்கிறதுக்கு இடமே இல்லை. வசனம் சொல்லுகிறது, 16வது வசனத்தை பாருங்கள். 16வது வசனத்தில், உயரத்திலிருந்து அவர் கை நீட்டி என்னை பிடித்து ஜலப்பிரவாகத்தில் இருக்கிற என்னை தூக்கி விட்டார். சுத்தியும் ஜலம், சுற்றிலும் வெள்ளம். இப்போ பஞ்சாபு, ஹிமாச்சல், ஹரியானா இந்த மாநிலங்களில் வெள்ளம் போய்கிட்டு இருக்கு. சுற்றிலும் வெள்ளம், யாரும் அவர்களை காப்பாற்ற முடியவில்லை இந்த சங்கீதக்காரனை. ஆனால் ஆண்டவர் எப்படி தூக்குகிறார் தெரியுமா? உயரத்திலிருந்து கை நீட்டி நம்மை பிடித்து தூக்கி விடுகிறார். அது ஆச்சரியமாயிற்று. ஆமேன்னு சொல்லுங்களேன். நாமளே நினச்சோம் அவ்வளவுதான், நம்மளை சூழ்ந்துட்டாங்க, நம்மளை நெருங்கிட்டாங்க, நம்மளை நெருக்கிட்டாங்க, இனிமே ஒன்றுமே செய்ய முடியாது, we trapped, நாம் மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு நினைக்கும் போது நம்முடைய ஆண்டவர் மேலே இருந்து நமக்கு ஒத்தாசை அனுப்புகிற ஆண்டவர். ஆமேன்னு சொல்லுங்களேன். உயரத்திலிருந்து அவர் கை நீட்டி நம்மை தூக்கி விசாலத்திலே வைக்கிறார். அதற்கு தாவீது என்ன செஞ்சான்? அந்த சங்கீதம் 118:5 எழுதப்பட்டிருக்கிறது, நெருக்கத்திலிருந்து நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன். நாம் கூப்பிட வேண்டும்.
நெருக்கம் வரும்போது நாம் கர்த்தரை நோக்கி கூப்பிட வேண்டும். அடுத்து அந்த வசனங்களில் எழுதப்பட்டிருக்கிறது கீழே பார்த்தீங்கன்னா, பிரபுக்களை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பதே நலம். ஏன்னா மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பதே நலம். நாம் ஆண்டவரை நோக்கி கூப்பிட வேண்டும். ஆண்டவர் மேலே நம்முடைய நம்பிக்கையை வைக்கும்போது மனிதன் நமக்கு என்ன செய்தாலும் தேவனுடைய எதிர்வினை என்ன என்றால் அதற்கு மாறாக கிரியை செய்கிறார். ஆமென் சொல்லுங்களேன். அது ஆயிற்று, அது ஆச்சரியமாக இருக்கிறது. மாட்டிக்கிட்டோம்னு நினச்சோம், ஆண்டவர் நம்மளை உயரத்திலே கொண்டு போய் வைக்கிறவர், விடுதலையாக்குகிறவர் நம்முடைய ஆண்டவர். நாம் ஜெபம் பண்ண போகிறோம். கர்த்தர் இந்த வார்த்தைகளின் மூலமாய் நம்மை ஆசீர்வதிப்பாராக. இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பாருங்கள், அது ஆக வேண்டும், அது ஆச்சரியமாய் முடிய வேண்டும். அப்படியே கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம், கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். நேற்றைக்கு ஆராதனை முடிந்த உடனே நிறைய பேர் வந்து எதிர்ப்பாய் நம்மை சூழ்ந்து கொண்டாலும் ஆண்டவர் உயரத்திலிருந்து கை நீட்டுவார், நம்மை தூக்கி எடுத்து நம்மை விசாலத்திலே வைக்கிற தேவனாக இருக்கிறார். அப்படியே ஜெபம் பண்ணலாம் எல்லாரும் சேர்ந்து. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம். அது ஆகட்டும். எது? மனிதன் விரித்த வலைகளுக்கு விரோதமாய் ஆண்டவரே உம்முடைய கிரியைகள் நடக்கட்டும். ஆண்டவரே, மனிதன் நெருக்கின நெருக்கத்திற்கு மாறாக ஒரு விசாலம் உண்டாகட்டும் ஆண்டவரே. ஹalleluya. தேனீக்களை போல எங்களை வளைந்து கொண்டாலும் கர்த்தருடைய நாமத்தினால் அவர்களை சங்கரிப்பேன், கர்த்தருடைய நாமத்தினால் அவர்களை சங்கரிப்பேன். மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் நமக்கு போராட்டம் இல்லை. வான மண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடு நமக்கு போராட்டம் உண்டு. எங்கிருந்து போராட்டம் வரும் என்று தெரியாது. ஆனால் நம்மிடத்திலே ஒரு ஆயுதம் உண்டு, கர்த்தருடைய நாமம், கர்த்தருடைய நாமம். அப்படியே ஆண்டவருடைய நாமத்தை சொல்லி ஜெபம் பண்ணுவோம். கர்த்தருடைய நாமம் பலத்த துருகம், கர்த்தருடைய நாமம் பலத்த கோட்டை. ஆண்டவருடைய நாமத்திலே எல்லாம் நடக்கும். இயேசுவின் நாமத்தினாலே வானோர், பூதலத்தோர், பூமியின் கீழானோர் யாவருடைய முழங்கால்களும் முடங்கத்தக்கதாய் ஆண்டவருடைய நாமம் வல்லமையுள்ள நாமம். அந்த நாமம் உங்களுடைய வாய்களுக்கு அருகாமையில் இருக்கிறது. இயேசுவே என்று சொல்லும்போது சத்துருக்களின் கூட்டம் நடுங்குகிறது. இயேசுவே என்று சொல்லும்போது எல்லா பூதங்களும் நடுங்கி ஓடுகிறது. இயேசுவின் நாமத்தில் வியாதிகள் நம்மை விட்டு விலகுகிறது. இயேசுவை கூப்பிடும்போது நெருக்கங்களை மாற்றுகிறார். ஹalleluya, ஹalleluya. மனிதன் எங்களை நெருக்கினால் தேவனே நீர் எங்களை விசாலப்படுத்துவீர். ஆண்டவரே, மனிதன் எங்களை அழிக்க நினைக்கும் போது நீர் எங்களை வாழ வைப்பீர் ஆண்டவரே.
மனிதன் எங்களை ஆண்டவரே சூழ்ந்து கொள்ளும்போது கர்த்தர் உயரத்தில் இருந்து எங்களுக்கு கை நீட்டி எங்களை ஆண்டவரே விசாலத்தில் வைக்கிற தேவனாய் இருக்கிறீரே. ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அது ஆயிற்று, அது ஆச்சரியமாய் முடிய போகிறது. இந்த மாதம் நமக்கு ஆச்சரியமான சில காரியங்களை நம்முடைய கண்கள் பார்க்க போகிறது. நம்முடைய கண்கள் ஆச்சரியங்களை பார்க்க போகிறது. நம்முடைய காதுகள் ஆச்சரியங்களை கேட்க போகிறது. ஆண்டவரே மேர்வலஸ் திங்ஸ் ஆண்டவரே நாங்கள் பார்க்க வேண்டும். சச் அ மேர்வலஸ் திங்ஸ் ஆண்டவரே எங்கள் வாழ்க்கையில் நடக்க வேண்டும். ஆண்டவரே இயேசுவின் நாமத்தில் ஆச்சரியமாய் கர்த்தர் எங்களை விடுவிப்பீராக. ஆச்சரியமாய் கர்த்தர் எங்களை காப்பாற்றுவீராக. ஆச்சரியமாய் கர்த்தர் எங்களை உயர்த்துவீராக. மனிதர்களின் கண்களுக்கு முன்பாக எங்களை ஆச்சரியமாய் கர்த்தர் நீர் ஆண்டவரே மேன்மைப்படுத்துவீராக. எதிரான சத்துருக்களின் கண்களுக்கு முன்பாய், பிசாசின் கண்களுக்கு முன்பாகவே எங்கள் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுவீராக. இந்த கால வேளையில் ஜெபத்தில் வந்து கலந்து கொண்ட பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. உங்கள் பிள்ளைகள் கையிட்டு செய்கிற வேலையை ஆசீர்வதிங்க. இந்த மாதத்தில் நிறைய பேருக்கு நன்மைகள் உண்டாகட்டும். வியாபாரங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். தொழில்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். வேலைகள் ஆசீர்வதிக்கப்படட்டும். வேலை இல்லாத பிள்ளைகளுக்கு வேலைகள் கிடைக்கட்டும். குழந்தை பாக்கியம் இல்லாத பிள்ளைகளுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகட்டும். நன்மைகள் நடக்கட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். பரிசுத்த ஆவியானவர் நீர் கிரியை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென், ஆமென். God bless you. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.